அப்புறம் இன்னொன்னு பேசி இருக்கிறார் நான் பஸ்ல வந்தா சுந்தரம் டிராவல்ஸ் ஆமாப்பா நான் என் விவசாயி அப்படித்தான் வர முடியும் மாதிரி நீ கோடிஸ்வரன் இருக்கு முதலமைச்சராக இருந்தாரு திமுக தலைவரா இருந்தாரு ட்ரெஸ்ல மட்டும் எட்டாயிரம் கோடி இருக்குது எட்டாயிரம் கோடி இருக்குது கருணாநிதி குடும்பத்துக்கு ட்ரெஸ்ட்ல எட்டாயிரம் கோடி வச்சுட்டு நீ பென்ஸ் பஸ்ல வரலாம் ஹெலிகாப்டர்ல வரலாம் தனி விமானத்துல கூட போயிட்டு இருக்க நான் அப்படி தான் வர முடியும் என்னுடைய நிலைமை தான் நாட்டு நடப்பு பேசுனா நாட்டு நடப்ப பேசுன்னு சொன்னா நான் வர்ற பஸ் பத்தி பேசிட்டு இருக்க பரவாயில்ல நாட்டு மக்களுக்கு பஸ்ல வரதான் தெரிவித்ததுக்கு நன்றி